ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று நான் உனக்காக செயல்பட போகின்றேன். எனவே இன்று நீ எதையும் செய்ய தேவையில்லை. மௌனமாக இதை கேட்டுவிட்டு அமைதியாகவே இரு. உனக்கானவற்றை செய்வதற்காக நான் செயல்பட துவங்கிவிட்டேன். இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள். இந்த உலகில் யாரையும் எதையும் செய்ய கட்டாயப்படுத்தாதே. அவர்கள் இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், உன்மேல் அன்பாக இருக்க வேண்டும், உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக வேண்டும், உனக்காக அவர்கள் இருக்க வேண்டும் என்றெல்லாம் யாரையும் கட்டாயப்படுத்தாதே. உன்னையே கூட எதையாவது செய்ய சொல்லி கட்டாயப்படுத்திக் கொள்ளாதே. உலகம் உன்னை எதையாவது செய்ய சொல்லிக் கொண்டேதான் இருக்கும். நீ செய்யவில்லை எனில் இகழும். அதையெல்லாம் எப்பொழுதும் மனதில் இருத்திக் கொள்ளாதே. நடப்பது நடக்கட்டும். உனக்கான முயற்சிகளை எல்லாம் நீ செய்துவிட்டு உன் உழைப்பை எல்லாம் கொடுத்துவிட்டு சற்று அமைதியாக இரு. எந்த செயல்பாடுகளும் இல்லாமல் அமைதியாக இரு. நீ எதுவுமே செய்யாத போது அங்கே நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருப்பேன். ஆம் தங்கமே, செயல்படுவது என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, நீ ஏதாவது செய்வது. இரண்டாவது, இறைவன் உன் வழியாக செய்ய வைப்பது. நீயாக எதையாவது செய்தால் உனக்கு கவலை, துயரம், துன்பம்தான் மிஞ்சும். ஏனென்றால் நீ செய்யும் பொழுது விளைவுகளை பற்றிய சிந்தனை வந்து விடுகிறது. நான் செய்வது நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற கவலைதான். விளைவை பற்றிய அக்கறையில் செயலை பற்றிய அக்கறையை இழந்து விடுகிறாய். பிறகு எப்பொழுதும் கவலைதான். என்ன நடந்தாலும் விரக்திதான். நான் செய்வது சரியா தவறா, இதை தொடரலாமா, இங்கேயே விட்டு விடலாமா என்றெல்லாம் யோசிக்க துவங்கிவிடுகிறாய். எனவேதான் சொல்கின்றேன், உன் அயராத சிந்தனைக்கு சற்று ஓய்வு கொடு. உன் மனதிற்கு சற்று அமைதி கொண்டு உனக்கான முயற்சிகள் எல்லாவற்றையும் செய்து விட்டாயல்லவா?
உன் மனமும் உடலும் ஓய்ந்து போகும் அளவிற்கு, சோர்ந்து போகும் அளவிற்கு எல்லா முயற்சிகளையும் செய்து விட்டாயல்லவா? இப்போது நீ ஓய்வெடு. இனி உனக்கான வேலைகளை நான் செய்கின்றேன். என் செயல்பாடுகள் இனிமேல் நடக்கத் தொடங்கும். என் வார்த்தைகளை மட்டும் தானே இத்தனை நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்தாய். இனி என் செயல்பாடுகளை பார்க்க போகின்றாய். உன் இலக்கை அடைய போகின்றாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.